விஜய் டிவியில் இந்த நாலு சீரியல் நடிகைகளும் ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அதில் யார் யார் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான நடிகைங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ராஜியா, மீனாவா, மயிலா, இல்லை மீனா தானா அப்படிங்கிறது கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா பாண்டியன் ஸ்டோரில் ஒரு மீனா இருக்கிறாங்க, சிறகடிக்க ஆசையில் ஒரு மீனா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீ நான் காதலில் வந்து அபி இருக்கிறாங்க. இது நிறைய பேர் வந்து அழகழகாக அவங்களுடைய நடிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கிற காவேரியும் இந்த எபிசோடில் இருக்கிறாங்க. நீ நான் காதல், சிறகடிக்க ஆசை, நிறைய சீரியல், பாண்டியன் ஸ்டோர் டூ இந்த மாதிரிலாம் இருக்கிற இந்த சீரியலில் உங்களுக்கு பிடிச்ச உங்கள் மனசை கவர்ந்த அந்த நடிகையை நீங்கள் சொல்லுங்கள். ராஜியும் ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, அவங்கள ரொம்ப பிடிக்குமா? இல்லை மயில் கேரக்டர் அவங்க கொடுத்த கேரக்டரை சூப்பராக பண்ணுறாங்கன்னா அவங்கள நீங்கள் கீழே கமெண்ட் கொடுக்கலாம். மீனா ராஜியை தான் ரொம்ப பிடிக்கும்னா கீழே கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிற கங்கா கேரக்டரும் பிடிக்கும்னா கீழே கமெண்ட் கொடுங்க. சிறகடிக்க ஆசையில் இருக்கிற மீனா கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க.